ஒரு மலைப்பகுதியில் ஒரு அம்மாவும் ஒரு சின்ன பையனை வசிச்சிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து அந்த சின்ன பையன் என்ன பண்ணுறான், அவங்க அம்மா செஞ்சது ஏதோ பிடிக்கல அவனுக்கு. ஏம்மா எனக்கு உன்னை பிடிக்கவே இல்லை, எனக்கு உன்னை பிடிக்கவே இல்லை, நான் உன்னை வெறுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான், வீட்டிலேருந்து சொல்லிக்கிட்டே வெளில போயும் அதையே சொல்லிட்டு இருந்தான். எனக்கு உன்னை பிடிக்கல, நான் உன்னை வெறுக்கிறேன் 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 அப்படின்னு சொல்லி அங்கே போய் சொல்லிக்கிட்டே இருந்தான். இவன் சொன்னோன்னே அது மலைப்பகுதியினால என்ன ஆகுதுன்னா, நான் உன்னை வெறுக்கிறேன் வெறுக்கிறேன்னு சொன்னது அந்த மலைப்பகுதியினால என்ன ஆகுதுன்னா அவனுக்கே திரும்ப எதிரொலிச்சுது. அந்த எதிரொலிச்சோன்னா அந்த சின்ன பையனுக்கு பயமாக போச்சு. அவன் என்ன பண்ணுறான், நேராக வீட்டுக்குள்ளே ஓடி வந்து அவங்க அம்மாவை கட்டி பிடிச்சிக்கிட்டான். அவங்க அம்மாவை கட்டி பிடிச்சி அந்த சின்ன பையன் சொல்கிறான், இம்மா இந்த மலைப்பகுதியில் வந்து நிறைய பேர்ட் பாய்ஸ் எல்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னான். அதுக்கு அவங்க அம்மாவுக்கு தெரிஞ்சு போச்சு என்னான்னு, இவன் போய் சொன்னதான் எதிரொலிச்சிருக்குன்னு அவங்க அம்மாவுக்கு புரிஞ்சு போச்சு. அவங்க அம்மா என்ன சொன்னான்னா, அப்படியாப்பா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு, நான் சொன்னதை போய் நீ அதே இடத்துல போய் நீ சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்கிறா. என்ன சொன்னான்னா, நான் உன்னை நேசிக்கிறேன், நான் உன்னை நேசிக்கிறேன்னு சொல்லிட்டு நீ எந்த இடத்துல போய் சொன்னியோ அதே இடத்துல போய் சொல்லுப்பா அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்க அம்மா. அந்த பையனை என்ன பண்ணுறான், அதே இடத்துல போய் நான் உன்னை நேசிக்கிறேன், நான் உன்னை நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னால் அதையே அவனுக்கு திரும்ப எதிரொலிச்சுது. இந்த சின்ன பையனுக்கு ரொம்ப சந்தோஷமாக போச்சு. அதாவது நம்ம இந்த உலகத்துக்கு எதை நம்ம கொடுக்குறோமோ அதுவே திரும்ப கிடைக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. வாழ்த்துக்கள்.